இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தீர்ப்பின் கண்ணோட்டம் அல்ல, கிருபையின் கண்ணோட்டம் நாடுவோம். வசனம் மத்தேயு 7:1, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள். பாருங்க, இந்த வசனம் ஒரு எச்சரிக்கையான ஒரு வசனமாக இருக்குது. இங்கே பாரபட்சத்துடன் குறை கூறும் மனதை தெளிவாக கண்டிக்கிற வசனமாக இருக்குது. மற்றவர்களின் தவறுகளை கண்டுபிடிக்க விரும்பும் அந்த மனநிலை நம் வாழும் கிருபையின் வாழ்க்கைக்கு எதிரானதாக இருக்குது இல்லையா? இப்போ நம்ம வாழ்கிற நாட்கள் கிருபையின் நாட்களாக இருக்குது. இதுக்கு எதிரான காரியமாக இருக்குது எது? மற்றவர்களை குற்றம் பிடிக்கிற அந்த மனநிலை. அப்போது கிறிஸ்துவின் கிருபையில் நாம் நிற்கிற போது நாமும் மற்றவர்களை கிருபையுடனே பார்க்க வேண்டும். மற்றவர்களை தீர்மானிக்கிற போது நாம் நீதிமான்கள் என நம்மையே பாவிக்கிறோம். ஆனால் அது உண்மையில் நாமே கிருபையால் மட்டுமே நிலைத்திருப்பவர்கள் இல்லையா? கிருபையால் மட்டுமே நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். நம்ம சுய பலத்தினால, சுய நம்பிக்கையினால, இல்லை நம்ம சுய காரியங்களால நம்ம நீதிமான்களே அல்ல. நாமும் பாவம் செய்கிற மனிதர்கள். ஆனாலும் தேவனுடைய சுத்த அவருடைய சிந்தின ரத்தத்தினால நம்ம நீதிமான்களாக இருக்கோம். அவர் கிருபையின் பார்வையில் நாம் நீதிமான்களாக இருக்கிறதுனால நம்ம மற்றவர்களையும் அந்த கிருபையின் உணர்வோடு பார்க்க வேண்டும் என்று இந்த வசனம் வலியுறுத்துகிறது. அப்போ மற்றவர்களை நம்ம குற்றம் சாட்டுறப்போ நம்ம நீதிமான்கள் என்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், காட்டுறோம். ஆனால் உண்மையிலே நாமே கிருபையில் மட்டுமே நிலைத்திருப்பவர்கள் இல்லையா? அப்போ நீதி செய்வதற்கான அதிகாரம் தேவனுக்கே சொந்தமானது. ஆனால் இன்றைக்கு அதை நம்ம கையில் எடுக்கக்கூடாது. அப்போ வசனம் ஒன்று சொல்லுது, மத்தேயு 7:2, நீங்கள் விதைக்கும் அளவிலே நீங்கள் அறுவடை செய்வீர்கள். என்ன விதைக்கிறீர்களோ அதை அறுவடை செய்வீர்கள் என்ற வசனம் இருக்குது. அப்போ நாம் கிருபையை விரும்புகிறோம் என்றால் கிருபையை விதைக்க வேண்டும். இந்த காலவேளையில் தேவன் நம்மோடு பேசுகிறார். நம்ம எந்தெந்த இடத்துல குறை சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம், யாரை குறை சொல்லுகிறோம், எதற்காக குறை சொல்லுகிறோம்? நம்ம பெருசாக பெரிய ஆள், நான் எல்லாவற்றையும் சிறப்பாக சேர்ந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பெரிதாக எண்ணிக்கொண்டு மற்றவர்களை குற்றம் சாட்டுகிறோமா? ஏன் நம்மளே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு கை நம்ம மற்றவர்களை நீட்டினால் மிச்சம் 3 விரல் நம்மை காட்டுது. ஒரு விரல் இப்படி காட்டுனப்போ மிச்சம் 3 விரல் நம் பக்கம் காட்டுகிறது. அப்போ நீ மற்றவனை பார்க்கிறப்போ நீ முதல்ல உன்னை பார்த்துக்கோன்னு சொல்லி 3 விரல் நம்மளை காட்டுகிற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது இல்லையா? அப்போது நம்ம மற்றவர்களை சொல்கிறோமோ நம்ம நிதானித்த நம்ம ஆலோசனை சொல்லலாம் இல்லையா? அட்வைஸ் பண்ணலாம், இந்த மாதிரி செய்யலாம், ஜெபிக்கலாம் அவங்களுக்காக, இல்லை உங்களுக்கு தோன்ற ஒரு ஆலோசனை மற்றவர்களுக்கு சொல்லலாம். ஆனால் நம்ம அதை வந்து தீர்மானிக்கக்கூடாது. நீங்கள் குற்றம் செய்தீங்க, பாவம் செய்தீங்கன்னா நம்ம சொல்லவே கூடாது யாரையுமே. ஏன்னா நம்ம ஆலோசனை சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம். அப்போது நம்ம தேவனத்திலிருந்து தயவு எதிர்பார்க்கிறோம் என்றால் அப்போ நம்ம என்ன பண்ணோம்? தயவை நம்ம மற்ற மனிதர்களிடம் காட்ட வேண்டும் என்று இந்த காலையில் தேவன் நம்மோடு பேசுகிறார். அப்போ மற்றவங்களை குறை கூறும் அந்த மனநிலையை நம்ம விட்டு விட வேண்டும். அது நம்ம ஆவிக்கு உரிய வாழ்க்கையை வளர்க்காது, ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்க்காது. பின்ன அது வந்து நம்ம பின்னடையை தான் உண்டாகும் பாருங்க. அப்போ நாம் காணும் ஒருத்தர் வந்து தேவன் ஒரு நாள் பயன்படுத்த விரும்பும் பாத்திரமாக இருக்கலாம் இல்லையா? ஒருத்தர் யாராவது தேவன் அவர் அபிஷேகித்து அவரை வந்து தேவன் ராஜ்யத்துக்கு உபயோகமாக இருக்கும்னு தேவன் திட்டம் வைத்திருக்கலாம். அவரை போய் நம்ம குறை சொல்றவர்களாக இருந்தால் அது தப்பு இல்லையா? அப்போது நம்ம உயர்ந்தவராக எண்ணுவதுக்கு நம்ம பெரிய ஆளாக சொல்லி நம்ம நினைக்கிறதுக்கு பதிலாக தாழ்மையோடு மற்றவர்களை புரிந்து கொள்கிற அந்த கிருபையின் வழியை தேவனிடம் கேட்போம். ஒரு மொழியாக்கத்தில் அழகாக இந்த வசனம் சொல்லியிருக்குது, do not judge and criticise and condemn others unfairly with an attitude of self-righteous superiority as through assuming the office of a judge, so that you will not be judged unfairly. இது தமிழாக்கத்தில் நீங்கள் தீர்மானிக்கும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பிறரை குறை கூறாதீர்கள், கண்டிக்காதீர்கள் அல்லது தாழ்வாக மதிப்பீடு செய்யாதீர்கள். அதுவும் உங்களை உயர்ந்தவர்களாக எண்ணும் மனநிலையுடன் அப்படி செய்யும் போது அதே போல் நீங்கள் தீர்ப்பு பெறுவீர்கள். பாருங்க, அப்போது ஜட்ஜ் அப்படின்னும் போது மற்றவர்களை நம்முடைய தரத்தில் தாழ்த்தி பார்ப்பது இல்லையா? மற்றவங்களை நம்ம ஒரு நியாயம் தீர்க்கிற ஒரு இடத்துல நிற்கிறப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம இதெல்லாம் பர்ஃபெக்ட்டு, நம்ம எல்லாம் கரெக்டாக இருக்கிறோம், அப்போது நம்ம லெவலுக்கு இவங்க இல்லைன்றது தாழ்த்தி பார்ப்பது ஒரு காரியமாக இருக்குது. கிரிட்டிசைஸ்னால் அவங்க செய்கிற காரியத்தை குறை காண்பது. அவங்க மேலே ஒரு ஆவி இருக்குது, குறை சொல்கிற ஆவி. எந்த வார்த்தை பேசினாலும் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு நீ இது எப்படி செய்யலை, அதை செய்யலை, இப்படியே குறை காட்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது, ஆஹா, இந்த குறை சொல்கிற காரியம் நம்மளை எவ்வளோ பாதிக்குது. அப்போ நம்ம பிறரை என்ன பண்ணக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, ஏன்னா நம்மளை பாதிக்குது அது அப்படின்னு நினச்சி நான் ஒரு தீர்மானித்தேன். ஈவன் பிள்ளைங்க கிட்ட கூட நான் ஜாக்கிரதையாக பேசுறதுக்கு தேவன்கிட்ட ஞானத்தை கேட்குறேன் பாருங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு பிள்ளைங்கிட்ட பேச நாளைக்கு அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வாங்குவோம் இல்லையா? அப்போது அந்த காரியம்லாம் நான் கற்றுக்கொண்டேன். ஏன் இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை எப்படி அழகாக வழி நடத்துகிறோமோ அன்பில் தான் அன்புலையும் அரவணைப்பில் தான் அவங்கள மாற்றத்தை நம்ம மாற்ற வேண்டும் பாருங்க. நம்ம கையில் நம்மளுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி நம்ம எடுத்து பண்ண முடியாது இல்லையா? நான் சின்ன வயசில் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பிள்ளைகள் வாலிப வயசு வந்ததுக்கப்புறம் கடவுள் என்னோடு நிறைய காரியம் இடைப்பட்டார். அன்புலையும் அரவணைப்பிலையும் அவங்களை கொண்டு போக தேவன் எனக்கு பலன் கொடுக்குறாரு இல்லையா? அப்போது அந்த மற்றவங்களை குறை காண்பது, எப்போ பார்த்தாலும் குறை, அவங்கக்கிட்ட இப்படி குறை அப்படி குறை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு தேவன் இந்த காலவேளையில் சொல்லுகிற அந்த குணம் உங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு வேரோடு பிடுங்கி போடுங்கப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. கண்டம், அதாவது மற்றவங்க நிலையை நிராகரித்து நம்மால் ஏற்ற முடியாதவர்களை மதிப்பீடு செய்வதாம். அவர்களின் நிலையை நிராகரித்து நம்மால் ஏற்ற முடியாதவர்களாக மதிப்பீடு செய்வதாம். பாருங்க, அவங்க சொல்கிற காரியத்தை நிராகரிக்கிறது, இல்லை தப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறது, நான் நினைக்கிற அளவுக்கு நீ சரியில்லை, நீ முடியாதவனால இப்படி வந்து ஜட்ஜ் பண்ணுறது, இதுதான் பேர் கண்டம். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இப்போ நீங்கள் நல்ல ஒரு ஆலோசனை ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அது வந்து உங்களுக்கே தெரியும் இது நல்ல ஆலோசனை, ஆனால் நம்ம காட்டிலும் இவன் பெருசாகிடுவானா அப்படின்னு சொல்லி அது இல்லை தப்புன்னு சொல்லி போராடுறது இல்லை. இது வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். அப்போது இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு தேவன் இந்த காலையில் பேசுகிறாரு. அப்போது எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன தெரியுமா? நம்ம வந்து தாழ்மையாக விட்டு கொடுக்கிற அந்த மனப்பான்மை பாருங்க. தாழ்மையாக இருந்தால் கர்த்தர் நம்மளை மேன்மையாய் வைப்பார். தாவீது வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம், என் பிள்ளைங்கக்கிட்ட நான் அடிக்கடி தாவீதை பற்றி தான் சொல்வேன். பாருங்க, தாவீது தேவன் பிரசன்னத்தை உணர்ந்தான், அவன் தாழ்மையாக இருந்தான். அவன் ராஜாவாக இருந்த நாட்களில் கூட சவுல் மேலே கை வைக்கிறதுக்கு அவனுக்கு இருதயத்தில் வரலை. ஏன்னா தாவீதோடு இருந்தது தேவனுடைய ஆவியானவர் இல்லையா? அவன் எப்போ பார்த்தாலும் அந்த வார்த்தையை சொல்லுவான், தேவனால் அபிஷேகப்பட்ட மனிதனை நான் எப்படி கை வைப்பேன், அவன் மேலே எப்படி கை வைப்பேன், அவனை எப்படி குறை சொல்வேன், இப்படியே தான் அவன் சொல்லிட்டே இருந்தான் பாருங்க வாயால். அப்போது அந்த தாழ்மை, அவன் ஆடுதாங்க மேய்ச்சான். ஆனால் அன்னைக்கு தாழ்மை இருந்த அந்த தாவீதை தேவன் ஒரு ராஜாவாய் வைத்தும் அந்த ராஜாவாய் இருக்கிற ஸ்தானத்திலையும் அந்த தாழ்மை அவனை விட்டு நீங்கல அந்த இருதயத்தில். இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசுகிற காரியம், நீ ரொம்ப தாழ்மையாக இருக்கிறோமா? தாழ்மை இருந்தால் விட்டு கொடுப்போம், மற்றவங்களை குறை சொல்ல மாட்டோம். ஒருவேளை நம்மளே தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்போம். இல்லை கசப்பான இருதயங்கள், கசப்பான உணர்வுகள், அந்த பகை விரோதங்கள் இருக்காதுங்க. அதுதான் தாழ்மை, விட்டு கொடுக்கணும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, இவன் அன்னைக்கு இந்த வார்த்தை பேசிட்டானே, அன்னைக்கு என்னை இப்படி கேவலப்படுத்திட்டானே, அப்படியே வைராக்கியமாக வச்சுருப்பாங்க, கசப்பு இருக்கும் உள்ள. அது இருந்துச்சுனாலே அன்பாக அவங்கக்கிட்ட பாவிக்க முடியாது, பேச முடியாது, பழக முடியாது. ஏன்னா அந்த கசப்பு இருக்குது பாருங்களேன். பாருங்க. ஆனால் கசப்பு யார்கிட்ட இருக்கா தெரியுமா? தாழ்மையாக இருக்கவங்ககிட்ட கசப்பே இருக்காது, மன்னிக்கிற சுபாவம் இருக்கும். தாவீதை உதாரணமாக எடுத்துக்கோங்க. நான் அடிக்கடி உணர்ந்து பார்ப்பேன் தாவீதை. அவன் ராஜாவாக கர்த்தர் வச்சாரு. ஆனால் சவுலை கை வைக்கிற மேலே, சவுலை கொலை பண்ணுற சூழ்நிலை வரப்போ அவன் அதை தான் பயந்தான். ஐயோ, கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன், அவனுடைய எண்ணங்கள் பாருங்க, அவன் இருதயத்தின் சிந்தனை தேவன் அறிகிறாருங்க. அப்போ தேவன் அவன் மேலே எவ்வளோ பெரிய மேன்மையை வைத்திருக்காரு பாருங்க. அற்புதத்தை செய்கிற தேவன் இல்லை. இந்த காலை வேளையில் இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, பிறரை தீர்ப்பதற்கான எந்த எண்ணமும் என் உள்ளத்தில் குறை கூறும் மனநிலையும் வேரூன்றாதபடி முற்றிலும் நீக்கும்படி கிருபை பாராட்டும். இந்த காலை வேளையில என்னுடைய பார்வை உம்முடைய பார்வையாய் மாறட்டும் ஆண்டவரே. என் கிருபையினாலும் அன்பாலும் நிரப்பியதாக இருக்கட்டும் ஆண்டவரே. நான் உம் சுபாவத்தில் நடக்க என் உள்ளத்தை சுத்திகரிக்குமாறு இயேசு நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.